தினமும் ஒரு வெற்றிலை சாப்பிட்டால் என்ன நடக்கும்? வெப்பமான இடங்களையும் சதுப்பு நிலங்களையும் வளரக்கூடியது வெற்றிலை. இதுல கால்சியம், இரும்பு சத்து, விட்டமின் சி இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குங்க. அளப்பரிய மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்கு. தினமுமே ஒரு வெற்றிலையை மென்று சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஏராளமான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வெற்றிலையில விட்டமின்ஸ், நார் சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்க டெய்லியும் இதை வந்து மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து நல்லா இறுக்கம் கொடுக்கும், குடல் புண்கள் சீக்கிரமா குணமடையும். வெற்றிலையில இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் வெளியேறக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறதுனால அதை மென்று சாப்பிடுறது புற்றுநோய்கள் இருந்து உடம்பை பாதுகாக்குது. வெற்றிலையில இருக்கக்கூடிய அந்த நார் சத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானத்தை லேசாக்கி மலம் கழிக்கிறதுக்கு தேவையான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். மேலும் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குமே வெற்றிலை சாறு சிறந்ததா இருக்கு. குடல் சுருக்கம், வயிறு வலி, பசியின்மை, குடல் புழுக்களால வரக்கூடிய உபாதைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுக்குது. வெற்றிலை பச்சையா மென்னு சாப்பிட்டீங்கன்னா மூல நோயுடைய தாக்கத்தால ஆசன வாய் பகுதியில வரக்கூடிய வலி, எரிச்சல் இதெல்லாமே நீக்குது, வீக்கங்களையும் குறைக்குது. தொடர்ச்சியா செய்யும் போது மூல நோய் இருந்த இடம் தெரியாம போயிடுது. வெற்றிலையில பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் அதிகமா இருக்குங்க. காலையில தினமுமே இதை வென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், பூஞ்சை தொற்றுக்கள் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். தினமுமே ஒரு வெற்றிலை மென்னு சாப்பிடுறதுனால மூட்டு வலி, வீக்கம் அது குறையிறதோடு அடல் அலர்ஜிகள் இருந்தையும் உடம்பு பாதுகாக்குது. இது வாய்ப்புண், பல் சொத்தை இந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கிறது. பிளேக் நோய்க்கு நோயுடைய தாக்கத்திலிருந்தும் உடம்பை பாதுகாக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமா இருக்கிறதுனால உடம்புக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. உடம்புக்கு வெப்பம் தரக்கூடிய இந்த வெற்றிலை தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறதோடு வாய் துர்நாற்றத்தையும் போக்குறதுல சிறப்பா செயல்படுது. உடம்பு எடையை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கும் நல்லது. இதை மென்னு சாப்பிட்டா ஈறுகள் வலுப்பெறும், பல்வலி, ஈறுகள்ல வரக்கூடிய ரத்த கசிவு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பற்களையும் கெட்டியாக பிடிக்கக்கூடிய நிலைக்கு ஈறுகளையும் தயார்படுத்துது. இதுல வாயுவை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கிறதுனால வாயு தொல்லையும் போகுது. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் இதை ஸ்ட்ராங் ஆக்கி ஹெல்த்தை வந்து நல்லா பண்றதுல முக்கிய பங்கு வகிக்குது. தினசரி சாப்பிட்டா அளப்பரிய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.